நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்துமீறு அது செய் இதை செய்ய, நீ அத்துமீறு அது செய் இதை செய்ய, நீ அத்துமீறு அது செய் இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு.
மற்ற அரசியல் கட்சிகள்லாம் ஏதாவது பொதுவாக எழுச்சி பேரணின்னு வைப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பேர் வைப்பாங்க. மாநில மாநாடுன்னு சொல்லுவாங்க, 10வது மாநில மாநாடு அப்படின்னு தான் பேர் வைப்பாங்க. இல்லைன்னா முழு நிலவு பெருவிழா அப்படின்னு வைப்பாங்க. அதுல ஒன்றும் பொலிட்டிக்கல் கண்டென்ட் கிடையாது. No political content. எந்த அரசியல் செய்தியும் அதுல கிடையாது. அதுல பேசிய அத்தனை பேச்சாளர்களையும் பேச்செல்லாம் மறுபடியும் நீங்க ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்க, ரீவைண்ட் பண்ணி போட்டு கேட்டு பாருங்க. No political message, ஒரு ஐடியாலஜி அதுல இருக்காது. அன்சைன்டிபிக் மெசேஜ் தான் இருக்கும். அறிவியலுக்கு புறம்பான செய்திகள், புராண செய்திகள். 21ஆம் நூற்றாண்டுல புராண நம்பிக்கை. விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள், நடத்துகிற மாநாடுகள், நடத்திய பேரணிகள், நடத்துகிற பேரணிகள் ஒவ்வொன்றிலும் ஒரு அரசியல் செய்தி இருக்கும், பொலிட்டிக்கல் கண்டென்ட் இருக்கும். அதுதான் தலைப்பா இருக்கும். தேசம் காப்போம் பேரணி, தேசத்தை காப்பாற்றுவதற்காக நாம் ஒருங்கிணைவோம் வாருங்கள். ஏன் தேசத்தை பாதுகாக்கணும்? தேசத்தை காப்பாற்றுவதற்கான தேவை என்ன? யாரால் தேசத்திற்கு ஆபத்து? அதிலிருந்து எப்படி தேசத்தை மீட்பது? யார் யாரோடு கூட்டு சேர்ந்து தேசத்தை காப்பாற்றுவது? யாரெல்லாம் இந்த தேசத்தின் எதிரிகள்? இவ்வளவு செய்தி அதில் அடங்கியிருக்கு அந்த ஒரு வார்த்தையில. தேசம் காப்போம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இவ்வளவு பொலிட்டிக்கல் கண்டென்ட் இருக்கு, அரசியல் செய்திகள் இருக்கு. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. சனாதனம் இங்கே கொக்கரிக்கலாம், கொட்டமடிக்கலாம், இறுதியில் ஜனநாயகமே வெல்லும் என்று சொல்லுகிற செய்தி. ஜனநாயகத்துக்கு சவால் விடுகிற சனாதனமே, நீ தற்காலிகமாக வெற்றி பெற்றதை போல் கொக்கரிக்கலாம், கொட்டமடிக்கலாம், ஆனால் இறுதியில் ஜனநாயகம் தான் வெல்லும் என்று சொல்லுகிற பொலிட்டிக்கல் மெசேஜ்.